ப்ரஸ்ட் எஜுகேஷன்லேருந்து இன்னைக்கு ஒரு பேட்ச் வந்து அப்ராட் மெடிசன் கிர்கிஸ்தானில் மெடிசன் படிக்க கிளம்புறாங்க நம்ம ஷேலோம் ப்ரஸ்டண்ட் எஜுகேஷன் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக நம்ம அப்ராட் மெடிக்கல் எஜுகேஷன் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் கிளம்புறாங்க ஆல்ரெடி வந்து போலந்து ரஷ்யா உஸ்பெகிஸ்தான் இதுக்கெல்லாமே பேச்சஸ் கிளம்பியிருக்காங்க இப்போ இன்றைக்கி ஒரு பேட்ச் கிர்கிஸ்தான் கிளம்புறாங்க இந்த வீக்கில் இன்னொரு பேட்ச் வந்து ரஷ்யா கிளம்புறாங்க அதுக்கான ஒரு பான் வாயேஜ் மீட்டிங் ப்ளஸ் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ப்ரோக்ராம் தான் இன்னைக்கு நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம் இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரிகிஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளம்புறாங்க இங்கே ஒரு ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட் கோயம்புத்தூர்லேருந்தும் ஒரு டென் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருந்தும் பேலன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து கிளம்புறாங்க இன்னைக்கு வந்து இந்த மீட்டிங்கில் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக கேஎம்சிஹெச்சில் உள்ள டாக்டர் ஸ்ரீனிவாசன் சைக்காட்ரிஸ்ட் ஃபேமஸ் சைக்காட்ரிஸ் அண்ட் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அவர் வந்திருந்தாங்க இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அதுக்கான மோட்டிவேஷனல் மோட்டிவேஷனல் ஸ்பீக் கொடுத்துருந்தாங்க அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணோம் இன்னைக்கு ஈவினிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து கிர்கிஸ்தானுக்கு ஃப்ளைட் இருக்கு நாளைக்கு வந்து அவங்க அங்கே ரீச் ஆயிடுவாங்க இங்கே வந்திருந்த எல்லாருக்கும் என்னோட நன்றிகள் வெரி ஓப்பன் வந்து பாதுகாப்புங்கிறத பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னா இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட் அப்படிங்கும் போது லோக்கல் ஸ்டூடெண்ட்டை விடவே வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் பீப்புள்ஸ்மே ரொம்ப தான் இருப்பாங்க அதே நேரத்துல எம்பசி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க அதனால வந்து நம்ம ஷேலோன் ட்ரஸ்டோட லோகோவே வந்து என்ன அப்படின்னா நீங்க பாதுகாப்பு படிப்பு படிப்போட தன்மை படிப்போட குவாலிட்டி அதேமாரி வந்து பாதுகாப்பு இது ரெண்டுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லா மேக்ஸிமம் எங்களோடய யூனிவர்ஸ்ல எல்லாத்துலையுமே எங்களோட மேனேஜர்ஸ் இருப்பாங்க ஏன்னா சின்ன பசங்க நம்ம கொண்டு போய் விடுறோம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கு நாளைக்கு எப்படி இதை வந்து ஓவர்டேக் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே ஒரு இருக்கும் அது இல்லாமல் ஷேலம் வந்து அனுப்புறது மட்டும் கிடையாது சிக்ஸ் இயர் அவங்களை டேக் கேர் பண்ணுறோம் நாளைக்கு ஒரு சின்ன இஷ்யூனாலும் இமீடியட்டா எங்களுக்கு கால் பண்ணால் யாருக்கிட்ட பேசணும் லைக் இப்போ ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா எந்த யூனிவர்சிட்டிக்கு அனுப்புனாலும் உள்ள ரெக்டரோட கான்டாக்டில் இருப்போம் ரெக்டருங்கிறவங்க வந்து நம்ம ஒரு கவர்னர் மாதிரி ஸோ

சார் இதுவரை நாங்கள் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்கிறாங்க இந்த ஸ்காலர்ஷிப் நம்ம கொடுக்க ஆரம்பித்தது வந்து டூ தௌசண்ட் இருந்து தான் வந்து ஸ்காலர்ஷிப் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம் வருஷத்துக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன் ஃபிஃப்டி டு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கும் இது வந்து ஒரு பேட்ச் இது வந்து இப்போ ஒரு செகண்ட் பேட்ச் ஆல்ரெடி வந்து என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போலந்து போகிறவங்க போயிட்டாங்க உஸ்பெகிஸ்தான் போகிறவங்க போயிருக்காங்க நிறைய போயிருக்காங்க இப்போ இன்றைக்கி கிரிகிஸ்தான் போகிறவங்க போகிறாங்க இனி லெவன்த்து லெவன்த் வந்து ரஷ்யா போற ஸ்டூடெண்ட்ஸ் போறாங்க இந்த மாதிரி போயிட்டே இருக்காங்க இவங்களை எப்படி சூஸ் பண்றோன்னா டாக்டர் கூட பேசும்போது சொல்லிருப்பாங்க இன்ட்ரஸ்ட் தான் நாங்க வந்து அவன் உங்களோட டுவெல்த் மார்க் ஷீட் இதெல்லாம் நாங்க பாக்குறதே கிடையாது மெடிக்கல் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அதே மாதிரி நம்ம ஸ்காலர்ஷிப்புமே எல்லாத்துக்குமே பண்றதுல ஃபர்ஸ்ட்ல வர ஒரு ஹண்ட்ரட் ஸ்டூடண்ட்ஸ்க்கு மட்டும் தான் நம்ம ஸ்காலர்ஷிப் பண்றோமு என்னன்னா இங்க சொல்லமான இப்ப ஒன்றரை லட்சம் பேர் நீட் எழுதுறாங்க சார் ஆக்சுவலா ஏழு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் டுவெல்த் ஸ்டூடெண்ட் இருக்காங்க நாலு லட்சம் பேர் பயாலஜி எடுக்கிறாங்க இந்த பயாலஜி ஒரு ஸ்டூடெண்ட் தொடர்றாங்களே என்ன டாக்டருக்கு படிக்க போறேங்கிறது தான் இது இது டூ தௌசண்ட் அதான் வீட்டுக்கு முன்னாடி இந்த நம்பர்ஸ் வந்து ரொம்பவே அதிகமா இருந்துச்சு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அந்த நாலு லட்சத்துல ஒன்றரை லட்சம் பேர் நீட்டுக்கு அப்ளை பண்றாங்க அவன் நீட்டுக்கு அப்ளை பண்ணிட்டாங்கனாலே டாக்டருங்கிறது வந்து அவங்க மைண்டுக்குள்ள இருக்கு ஆனா ஒன்றரை லட்சம் பேர் அப்ளை பண்ற இடத்துல வெறும் பத்தாயிரம் சீட்ஸ் தான் இருக்கு இன்னைக்கு நம்ம நாடு வந்து ரொம்ப பாப்புலேஷன் உள்ள நாடு டாக்டர்ஸோட ஸ்கேர் சிட்டி எல்லாம் ஜாஸ்தி இப்போ பாத்தீங்கன்னா பிராட் கண்ட்ரீஸ்ல வந்து அந்த அளவுக்கு டாக்டர்ஸோட ஸ்கேர் சிட்டி கிடையாது அதனால இது வந்து நோபல் ப்ரொஃபஷன் கிடையாது நம்ம நாட்டில அது இருக்குது சோ அப்போ வந்து பத்தாயிரம் சீட்ஸ் இருக்கு பண்றவங்க ஒன்றரை லட்சம் பேர் அப்படி இருக்கும்போது அந்த அத பேலன்ஸ் பண்றதுக்காக நம்ம பார்க்கற ஒரே ஒரு விஷயம்தான் மெடிசன் படிக்கணும்னா உங்களுக்கு இன்ட்ரஸ்ட் இருக்கணும் அவ்வளவுதான் நாட்டை அதாவது நீங்கள் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கணும் இதெல்லாம் அப்படி கிடையாது இன்னொரு விஷயம் என்னன்னா அப்ராட் ஏன் சூஸ் பண்றாங்கன்னா இப்போ இங்க ஒரு இங்க வந்து இந்தியாவில் சீட் கிடைக்கல ஒரு பிரைவேட் இன்ஸ்டியூஷனை சூஸ் பண்ணா ஒன் டூ ஒன் அண்ட் ஆஃப் க்ரோஸ் ஆகுது இதே இது வந்து நாங்கள் அப்ராட்ல வந்து மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்குள்ள இருந்து மேக்ஸிமம் டூ க்ரோஸ் வர இருக்கிற கண்ட்ரீஸ் இருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபுட்டு அக்காமடேஷன் டியூஷன் ஃபீஸ் எல்லாமே அதில் வந்துருது ஸோ அவங்களால வந்து ஈஸியா ரொம்ப கம்மியான பைஸ்ல ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இங்கே ஒரு இன்ஜினியரிங் முடிக்கிற காஸ்ட்ல அவங்களால அப்ராட்ல வந்து மெடிசன் முடிச்சுட்டு வர முடியும் சார் எங்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு பர்டிகுலரா நாங்க வந்து என்னன்னா நாங்க சார்ஜ் பண்றதே வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்து அட்மிஷன் விசா டிக்கெட்டு டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டே கால் லட்ச ரூபாய் வரும் இதுல வந்து நாங்க ஒரு ஒன் லேக் ஸ்காலர்ஷிப் கொடுத்துறோம் நாங்க ஸோ நாங்க ரொம்ப ரொம்ப மினிமலா தான் ஸ்டூடண்ட்ஸ் கிட்ட இருந்து நாங்க சார்ஜ் பண்றோம்